உன் கல்யாணத்துக்காக ரெடி பண்ண ஸ்பெஷல் கிஃப்ட் நீ தான் ஓபன் பண்ணணும். தயவு செஞ்சு சிஸ்டர்ட்ட கொடுத்துறேன்.
நான் ஏன் கிஃப்ட் ஓபன் பண்ண கூடாது?
உங்களுக்கு அந்த உரிமை இல்லைங்க.
அதான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, அப்புறம் என்ன உரிமை இல்லைன்றீங்க? நான் தான் கிஃப்ட் ஓபன்
சொன்னா கேளுங்க, நீங்க ஓபன் பண்ண கூடாது. சொன்னா கேளுங்க.
நான் தான் கிஃப்ட் ஓபன் பண்ணுவேன்.
நான் சொன்னா கேளுங்க.
செல்லம், கிஃப்ட்னு உள்ள வெறும் பேப்பர் தூக்கி வச்சிருப்பான். ஓல்டு ட்ரெண்ட்.
கொடுக்க சொல்லுங்க.
குர்ரா, அவளுக்கு உரிமை இருக்கு. நீ சும்மா இரு. அவளுக்கு உரிமை இருக்கா, ஓபன் பண்ணிட்டோம். என்ன இப்போ பாரா செல்லம், ஓபன் பண்ணு. மச்சான், சமகலை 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 சமகலை.
வாணியம்பாடி பசீர் பாய் பொண்ணு கல்யாணம், பசீர் பாய் பொண்ணு கல்யாணம். அப்ப நீ பாட்டுக்கு வேலை கிளம்பிக்கிட்டு இருந்தா என்னடா அர்த்தம்?
கல்யாணத்துக்கு வரலன்னு அர்த்தம்.
இந்த வர்றா சொல் வெவண்டாவதம் பேசாத. பசீர் பாய் வீட்டு கல்யாணத்துக்கு போறதை விட உனக்கு வேலை தான் முக்கியம்னா அப்படி ஒரு வேலை நம்ம குடும்பத்துக்கு தேவை.
ஏன்டா கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற?
ஏன் இப்படி கோவப்படுறீங்க? அவன் வருவாங்க.
அவன் வர்ற மாதிரி அடி பேசிக்கிட்டு இருக்கான். அவன் வர மாட்டான். அவன் வர
டேய் டேய் டேய்,
அவன் வர மாட்டான், வர மாட்டான், வர மாட்டான், வர மாட்டான். என் மானம் போச்சு, மரியாதை போச்சு, கௌரவமே போச்சு.
ஏன்னா என்ன இப்படி மானத்தை வாங்கிட்டு இருக்க? இப்ப என்ன நான் பஷீர் பாய் கல்யாணத்துக்கு வரணும்?
வரணும், வரணும், கண்டிப்பா
நான் வரேன். ஓகேவா? செல்ல குட்டிங்க, பஷீர் பாய் கல்யாணத்துக்கு போறோமா, பிரியாணி சாப்பிட போறோமா? ஆமா நைனா, யார் அந்த பஷீர் பாய்?
அட யாருக்குடா தெரியும்? எச்சு இது போலான்னு கீழே குனிஞ்சேன். வாணியம்பாடி பஷீர் பாய் குடும்பம் உங்களை அன்புடன் அழைக்கிறது அப்படின்னு இந்த பத்திரிக்கை கிடந்துச்சு. சரி, நம்மளும் சும்மா தானே கிடக்குறான், குடும்பத்தோட போய் பிரியாணி சாப்பிட்டு வந்துடலாம்ல, உன்னையும் கூப்பிட்டேன்.
டேய் லெக் பீஸ் மூக்கா, கூட பிறந்த தங்கச்சி கல்யாணம் மாதிரி குப்பை தொட்டில கிடந்த நோட்டீஸ் எல்லாம் பொறிட்டு வந்து குடும்பத்துல பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேடா. ஆ ஓகே சார், இந்த படத்துல இருக்கிறவரை எங்கன்னா பாத்துருக்கீங்களா? நல்லா பார்த்து சொல்லுங்க.
வணக்கண்ணா. இவரு
யா ஏன்டா சோட்டா அடிச்சா?
ஏய், நான் என்ன லூசா?
இல்லைங்க.
மென்டலா? கேனைனா? என்கிட்ட அட்ரஸ் கேக்குற?
ஐயோ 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 ஐயோ. சிரிச்சு டேய், அஞ்சு இடத்துல விசாரிச்ச மச்சான், என்னால முடியல. சார் வணக்கம். வெட்டிக்கிளி பையன்.
உங்க ரெண்டு பேரும் மூஞ்சி பார்த்தா திருட்டு மொழியா இருக்கே. கரெக்டா செக் கொண்டு போய் உடனே கொடுப்பீங்களா?
நாங்க கரெக்டா கொடுத்துடுறோம். காது உள்ள சோப்பு நுரையுது, நீங்க போய் கரெக்டா கழுவிக்கிங்க.
சரி சரி தம்பி.
ஆ வரேங்க.
டென்த் ரெண்டு தப்பா ஃபெயில் ஆயிட்டேன். ஏன்னா இந்த மண்டையில படிப்பே ஏறாதுப்பா.
இந்த மண்டையில பேனே ஏறாது, படிப்பு எப்படி சார் ஏறும்?
இருப்பா. பெசன்ட் நகருக்கு செயினா இருக்க போவேன். ஒரு தடவை ஒரு பொண்ணோட செயினா இருக்கும்போது அவன் மூஞ்ச பார்த்தேன். பார்த்தோன்னே பிடிச்சிச்சு வா.
எது போலீஸா?
கேளுப்பா, அந்த பொண்ணை பிடிச்சிச்சுப்பா. அப்பெல்லாம் எனக்கு
காரக்குழம்பு ரொம்ப சூப்பரா இருக்குது.
கார குழம்பா? எங்க இங்க வைக்கவே இல்லையே. டேய், ஊறுகாய கார குழம்புன்னு ஃபுல்லா முடிச்சிட்டாம்பா.
பாருப்பா, அவன் உரியிற உரியில என் இலை போய் அவன் இலை மேல ஏறுது. டேய், மெதுவா உறிஞ்சு சாப்பிடுறா.
வெற்றி தம்பிக்கு இஞ்சி ஊறுகாய் பிடிக்கும் நீ.
தம்பி, என் பொண்ணு மூணு மாசம் முழுவாம இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மாப்பிள்ளை பையன் ஓடி போயிட்டான் தம்பி.
பின்ன இருந்து பிரசவம் எல்லாம் பாத்துட்டா போவான்.
அவனை விடுங்க தம்பி, ஓடு கழிப்பாய. இந்த கல்யாண மண்டபத்திலேயே நீங்க தான் நல்லா சிரிச்ச முகமா இருந்தீங்க.
அதுக்கு
நீங்க தான் தம்பி என் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்.
யோ பயா, யோ பயா, எவனோ ஓட்டின செகண்ட் ஹேண்ட் பைக்க என் பேர்ல புதுசா ரிஜிஸ்டர் பண்ணலான்னு பாக்குறியா பயா?
தம்பி, அப்படி நீங்க என் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்தீங்கன்னா என் பேர்ல உள்ள சலூனை உங்க பேருக்கு எழுதி வைக்கிறேன்.
சலூனா?
என்ன சொல்றீங்க?